Hi, welcome to Malar New T N P S C. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நாம ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முயல் தற்கொலை செஞ்சுக்க முடிவெடுத்துச்சாம். ஆம், முயல் என்ன செய்யும் பாவம். ஒரு பக்கம் வேடன் விரட்டுறான், இன்னொரு பக்கம் நாய், மறுபக்கம் புலி அப்படி சொல்லிட்டு எந்த பக்கம் திரும்பினாலும் எதிரிகள் துரத்துறாங்க. சரி, இனி நாம வாழ தகுதி இல்லாத ஆளு அப்படி சொல்லிட்டு முயல் முடிவெடுத்துச்சாம். முயல் அதுக்கப்புறம் நாம எப்படியெல்லாம் தற்கொலை செஞ்சுக்கலாம் அப்படி சொல்லிட்டு சிந்திச்சு பார்த்துச்சாம். கடைசியா குளத்துல குதிச்சு தற்கொலை செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு குளத்து பக்கம் முயல் போகுது. அப்படி குளத்தை நோக்கி முயல் போயிட்டு இருக்குது போது குளத்துக்கரையில நிறைய தவளைகள் இருந்துச்சாம். அந்த தவளைகள் எல்லாம் முயல் குளத்தை நோக்கி வரத ரொம்ப தூரத்துல இருந்து பாக்குதுங்க. பார்த்துட்டு பயந்து இந்த குளத்துக்கரையில இருந்த தவளைகள் எல்லாம் குளத்துக்குள்ள குதிச்சிருச்சாம். குளத்துக்குள்ள குதிச்சதை பார்த்துட்டு முயல், அட நம்மளை பார்த்து கூட பயப்பட இந்த உலகத்துல ஆள் இருக்காங்க போல அப்படி சொல்லிட்டு முயலுக்கு ஒரே ஆச்சரியம். அதுக்கப்புறம் முயல், நம்மளை பார்த்து பயப்பட இந்த உலகத்துல ஆளுங்க இருக்கும்போது நாம ஏன் தற்கொலை பண்ணிக்கணும் அப்படி சொல்லிட்டு முயல் தன்னோட தற்கொலை முடிவை மாத்திக்கிட்டு தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு கடைசியில தன்னம்பிக்கையோட வாழ ஆரம்பிச்சுதாம். சோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கு கூட மன வலிமையும் தைரியமும் வேணுங்க. அவ்வளோ மன வலிமையும் தைரியமும் இருக்கிறவங்களால மட்டும்தான் தற்கொலை செஞ்சுக்க முடியும். அவ்வளோ தைரியம் மன வலிமை நாம இருக்கும்போது நாம ஏன் தற்கொலை செஞ்சுக்கணும்? நாம ஏன் உயிரை மாச்சிக்கணும்? வாழ்ந்துதான் பார்ப்போமே. வாழ்க்கை பின்திரும்பி செல்லாது, நேற்றுடன் ஒத்து போகாது. கொடுப்பவரின் பரிசுடன் அவருக்கு சமமாக எழுங்கள், சிறகுகளின் மீது எழுவது போல. உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுகிறீர்கள். அதன் இதயம் காலத்தின் கிசுகிசுப்பை ஓர் இசையாக மாற்றி விடுகிறது. உங்களுக்குள் இருக்கும் நன்மையை பற்றித்தான் நான் பேச முடியும், தீமையை பற்றியல்ல. உங்கள் சுயத்துடன் நீங்கள் ஒருமைப்பாடு கொண்டிருக்கும் போது நீங்கள் நல்லவர். என்னை போல் இரு, பழுத்து உன் உள்ளீடுகளை எல்லாம் முழுசாய் கொடு என்று பழம் வேரை பார்த்து நிச்சயமாக சொல்லாது. கொடுப்பது பழத்தின் இயல்பு, பெறுவது வேரின் இயல்பு. உங்கள் பேச்சின் போது நீங்கள் விழிப்புணர்ச்சியுடன் இருப்பது நல்லது. உறுதியாக கால் பதித்து உங்கள் குறிக்கோளை நோக்கி நடக்கையில் நீங்கள் நல்லவர். ஸோ நாம எப்போவும் ஜெயிக்கணும் அப்படின்னா தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் மைண்ட்ல இருக்கணும். அப்பதான் நமக்கு சக்சஸ்ன்றது நம்ம பக்கத்துல வரும். சரிங்களா? முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும், முயலாமை ஒரு நாளும் வெல்லாது. Okay, thank you, thank you for வாட்சிங்.